ஏடா மாதவா
ஐயா, இது அவங்க தான் செம்ம அழகா
ஏய்
ஏன் சிரிக்கிறீங்க?
ஆயா சொத்து போடுறா.
தம்பி அதா எத்தனை
ம் பின்னாடி இருக்கிறாரு.
ஏய்
உக்காந்துங்க.
ஐயா, அடியே பெண்ணே திரௌபதா,
திரௌபதாவா? நாய் ஆ
இந்த பக்கம் திரௌபதா, அண்ணே ரேணு.
ரேணுகாவா?
நான் பத்து நீ தானா மாடு போச்சே, நான் பத்து கூட பத்து பேரை கூட காட்ட.
ஏய் எங்க பத்தி பேரு மாதவா?
ஐயா,
நாய்
அதுதான் வந்தா வாய.
வந்த விளக்கு யார் தெரியுமா?
ஐயா, நானே வேலைக்கு புதுசு, நீங்க வெளியே வந்தா தான் நானா கையில
ஆமாங்க.
தாத்தா தாத்தா மேல போட்டு தள்ளி போற.
சொன்னால்
தெரியும், நல்லா
தாத்தா மேல போட்டு அடுத்து ஊரு தாத்தா தான்.
சொல்லாவிட்டால்
தெரியாது. ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் பிம்பிளிக்கு பிலாப்பி
மாமா பிசுகோத்தி.
தரணிய சொல்ல
நாய் விளக்கம்
வலிக்காதுடா.
சொல்ல சொல்றேன்னா டாய் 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 நீங்க யார பார்த்து
சொன்னால் தெரியும்,
எப்படி
டாய் டாய்
சொல்லவிட்ட விளக்கம் தெரியாது.
தெரியாது தெரியாது
ஏய் மாதவா,
கவி
நோ ப்ராப்ளம்.
இந்த தெய்வீக சபையில நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், அறுபத்தி நான்கு கலைகானங்கள்.
ஆமா, நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், அறுபத்தி நாலு கேள்வியை காணுங்கோ.
ஏய் கேய்படா சொன்ன நானு ஆழக்கலை அறுபத்தி நான்கு
ஆ, ஆயா கால அறுபத்தி நாலு.
ஆயக்கலை அறுபத்தி நான்கு.
கற்றுணர்ந்த சரண்
ஆ, சைலண்ட் சைலண்ட்.
எல்லாரும் போன்.
சிறியோர்களும் பெரியோர்களும் இந்த தெய்வீக சபையில இருக்காங்க.
ஆமா, ஆ ஆ, சார்பாக அப்படி ஆகட்டும் ஐயா.
என் சார்பாகவே என் குருவின் சார்பாக வந்தன வயவர்தர மட்டாயா.
வந்தன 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 வந்தானோ, இங்க வந்த ஜனமெல்லாம் கொந்தானோ. இங்க குஞ்சிரி ஜனங்களுக்கு,
ஏய் ஏய்
இந்த புறம்போக்கு குந்தி இருக்க ஜனங்களுக்கு வாய அர்த்தம்.
இங்க குஞ்சிரி ஜனங்களுக்கு நான் அள்ளித்தார சந்தானம். அபியார சபியார தாண்டி புள்ள குட்டி மத்த வர்ற பெருமத்து எடுத்து வர்ற நாடகத்தை நல்லா பாருங்க. புரிய நான் வாழ்த்து பேசி வந்தேன்.
நான் அக்கல கட்டி வந்துக்குதா? நிறைய லாக் ஆயிட்டு வரல.
டேய் மாதவா,
ஐயா
டேய் யாரா அவன் தொடப்பா?
டேய் சுந்தர வயபாரம் தெரிவித்தாயா?
ஐயா சொல்லிட்டு வா.
நான் ஓண்டி ஆடுறான் வந்தாலும் ஆட மாட்டேங்கிறான்.
அது கூட கட்டி வந்து பொறுமையா.
ஆ அதோ அவங்க சிச்சினே இருக்கிறாங்க.
போன அந்த பக்கம் ஒண்ணு.
டேய் டேய் அந்த ஆய புடுறா போய் கட்டியா.
என்ன அது மேலே தள்ளி உட்காந்துக்கினா இப்படியா? மேலே பட போகுது பாப்பா.
என்ன மாட்டிச்சா?
டேய் மாட்டிச்சா?
வரல கல் மாட்டிக்குது. நீ ஆச்சா? எக்ஸ்பிரஸ் இது கூட்ஸ் வண்டி போகுது ஆட்டோ.
ஆட்டி போ அடிச்சு போட்டு ஆட்டி போடுறேன்.
ஆ ஐயா ஆ எவ்வளவு நேரம் மக்கள்?
டேய், ஆனா சபரோடு வருகிறேன்.
வண்டி வர மாட்டேன் உமா தாழ இருக்கமா.
வரலாமா? டேய் வரப்போகிறேன்.
இந்த வாடா போட்டு வந்து மச்சான் மக்களே.
வரலாமாடா?
டேய் வாடா வாடா வாடா.
பா பா நானே இதோ எழுந்து இந்த படிக்க நான் வாணா அப்படியே.
டேய்
டேய் நான் வேண்டாம் நான் வேண்டாம். டேய்
ஐயோ, ஆ, no, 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 no.
கால்
வணக்கம்.
ஆமா
டேய், நான் சபராடு வருகின்றேன்.
உண்ணுமா வரல உண்ணுமா?
இவராக பிறகு இப்போ அத
தூள் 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 உம்மா தூள், உன் பொண்டாட்டி தூள், உன் பொண்ணு தூள், உன் தங்காசி தூள், உன் மாமியார் தூள், உன் மச்சிச்சி தூள், உன் சின்னம்மா தூள், உன் பெரியம்மா தூள், உன் சின்ன பொண்ணு தூள், என் சூத்தும் தூள்.
நம்ம என்ன
ஏய், யார் சின்ன எங்கடா சின்ன பொண்ணு தூள் பெரிய பொண்ணு சொல்ற?
டேய், ஆயாங்கெல்லாம் பக்கத்துல உட்காந்து இந்த மாதிரி உழுது உழுது சிரிச்சுன்னு அழுகுது.
ஐயா வீட்டுக்கு போயிருந்தேன். ஒரு தோழர் மிளகாத்தூள் அரைச்சிருந்தாங்க. ஆமா, அதான் சொன்ன அம்மா தோல், தங்காசி தோல், சின்னம்மா தோல், பெரியம்மா தோல்னு.
தண்ணி ஏத்தா ஏன் குடிக்க செல்வி.
மாமா மாமா தாத்தா தாத்தா.
எதுக்கு இந்த பாட்டு பாடினேன்?
டேய், எங்களை எவ்வளவு அசிங்கப்படுத்தின.
ஆ எங்கிறாரு?
கடவுள் எங்க இருப்பான்? மகாராஜா வந்தவனு அடிச்சாரா?
ஆ
ஓரமா இருந்து பாடுத்தனா அந்த சந்தோஷத்துல பாடுறேன்.
கை கொடு.
பண்ண தேவையில்ல கிளம்பு.
இங்க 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 சார், கம்கி. நம்ம ராத்திரி எல்லாம் கூத்தாடி பேர் வாங்குறோமோ இல்லையோ, இந்த ஒரே பாட்டு பாடி ஓஹோன்னு பேர் வாங்கணும். நீ பாடுற பாட்டை கேட்டு வீட்டுக்காரர் போய் பணம் எனக்கு கூத்துறோம், சூப்பரா கூத்துற வீட்டுக்கு போகணும். அந்த அளவுக்கு பாடணும், சூப்பரா பாடணும், பயங்கரமா பாடணும். ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு, இதே பாட்டு பாடு.
எந்த பாட்டு? டேய், இந்த பாட்டு எனக்கு நல்லா தரவா தெரியும்.
எப்படி?
பதிமூணு முறை பாத்துக்கிறேன் இந்த படத்தை நான்.
ஆ பாடு பாடு.
பதிமூணு முறை பாகமாயத்துல கமலஹாசன் ராதிகா நடிச்சது.
வாழ்வே மாதிரி ராஜா கமல்ஹாசனமா இல்லானா மோகனம் போல சிவாஜி பத்து லட்சம் பண்டாத.
எந்த ஊர்ல பார்த்த நீ?
என்னது?
எந்த ஊர்ல பார்த்த?
நான் திருவள்ளூர்ல பார்த்தேன்.
காஞ்சிபுரத்துல பாத்துக்கணும் நீ.
காஞ்சிபுரத்துல காஞ்சிபுரத்துல கமல ராஜா அடிக்கிறாங்க.
காஞ்சிபுரத்துல பாத்துக்கணும்டா.
அடிச்சம் பாக்கெட் வந்து கக்குவேன். பாடு,
நலந்தானா அப்பா,
அயாம பாடு. ஆயிரத்தி நாங்க ஆள் கூட்டணும் வந்துக்கிறோம். நீ அயாம பாடு. பாடு, அயக்கூடாது.
நலந்தானா ஐயோ,
ராகமா பாடணும்,
என்னடா அடிக்கிற?
ராகமா பாடணும். பொட்டிக்கார் வாசிக்க ராகமா பாடணும். பாடு,
நலந்தானா
சூப்பரா பாடு, சூப்பரா பாடு. சரி வா, அடிக்க மாட்டேன். சூப்பரா பாடு. சூப்பர் சூப்பர்.
நலந்தானா?
B B B B. இதுல அப்படிதான் ஊதுவாங்க.
நலந்தானா?
B B B B.
உதப்பட்ட ஊடாலும் நலந்தானா?
நலந்தானே நலந்தானே நானும் உம்மாலும் நலந்தானே.
ஏய், என்னடா அசிங்கப்படுத்துற?
என்ன
இது மாதிரி அசிங்கப்படுத்துற வேலையில வச்சு நான் அவ்வளவுதான், பை தூக்கிட்டு போயின்னு இருப்பேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயா போங்க ஐயா,
டேய் போயிடுவேன், திருத்துன்னு முழிப்பேன் அப்படியே.
போங்க சார், போங்க ஐயா.
டேய் போயிடுவேன்.
எவ்வளவு மரியாதையா போங்க ஐயா, போங்க சார். புளிப்பு கட்டுற புளிப்பு போ.
என்னடா பலர் மாதிரி பேசுற? போயிட்டா யார் பொம்பளை விஷயம் ஆடுறது?
அம்மா
யார் ஆடுறது?
நைட்டுக்கா பொம்பளை வேஷம்.
யார் ஆடுறது?
அம்மா இந்த மூஞ்சி கொஞ்சம் பாருங்க.
பாட்டு
ராத்திரி இவர் தான் மின்வேலி போட்டு வந்து சிவன் பூஜை பண்ண போறாரு. அரகர மகாத தண்ணி கட்டி பூஜை பண்ணேனா சிவபெருமான் நேரம் இறங்கி வந்து மகளேன்னு காட்சி கொடுப்பாரு. ஒண்ணு
அதுக்கடை எங்க அம்மால போப்பாரு.
போட்டா நாங்க ஆடுவோம்.
யார் ஆடுறது? யாரு?
நான் ஆடுவேன்.
எப்படி ஆடுவ?
வரும்போது எங்க மாமியார் ஜாக்கெட் தந்துக்கிறாங்க, டைட் பிடிக்கணுமா, பேக்ல வச்சுக்கிறேன், எடுத்து போட்டுப்பேன்.
அப்படி உட்காந்துக்க பை கட்டி அதே வழி விடாது.
ஊருக்கார் இவ்வளவு பூ கொடுத்துக்கிறாங்க, எடுத்து ரெண்டு பாங்க துருத்துக்குன்னு நானே ஆடுவேன் பொம்பளை வேஷம்.
என்ன பாட்டு பாடுவ?
சூப்பர் பாட்டு பாடு. செந்தூர் வாடி வேலனே ஆண்டவா.
ஆடுவேன். எங்களை மாதிரி ஸ்டெப் போட்டு ஆட தெரியாது.
இவரே பிரபுதேவ ஸ்டெப்புக்கு தந்துக்கிறாரு. போக்குரி பொங்கல் போக்குரி பொங்கல். Hello sir, no doubt. எல்லா பெண்களும் மாசமா இருக்கும்போது பிறக்கிற கொஞ்சம் அழகா பிறக்கணும், கலரா பிறக்கணும்னு குங்குமப்பூ சாப்பிடுவாங்க. இல்லாத பாட்டுக்கு ரோஜா பூ சாப்பிடுவாங்க. உங்க அம்மா நான் அவனுக்கு மீன்டா கருப்பாவும் இல்ல சவுப்பாவும் இல்ல ப்ளூ கலர் குழந்தா.
குரு கூட கலர் தானே.
ஆ புளு கூட கரெக்டா. காக்கா முட்டை காக்கா முட்டை.
மாதவா சைலண்ட் சைலண்ட்.
ஆ சைலண்ட்
என் நாடோ மேகலோகம்.
மேகலோகம்
மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடியவன் தான் இந்த மேகராஜன்.
மேகராஜை.
விளக்கம் புரிந்துவிட்டதா?
ஆமாய்யா சொல்லுங்க.
மாற்றம் புறப்பட்டு போகலாம்.
என்ன மாமா?
ஐயா ஐயா,
அதிகாரி அப்படி சரி. என் நாடோ மேகலோகம், என் பேரு மேகலோகம் தாண்டு வரக்கூடிய மேகராஜன்.
மேகலோகம் மேகராஜன் குறை என்பதே கிடையாது.
முறையிட்டு பார்த்தாலும் இந்த மேலுலகத்தை மாதம் மும்மாறு மழை பொழுது செம்மையாக ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமா ஐயா, அப்படி இருந்தாலும் தங்கள் வருகை மெச்சி தங்களையும் இந்த நாட்டு மக்களையும் மகிழ்வு நாட்டு மாதிரி வரவேற்றிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, சந்தோஷமான ஏற்பாடு.
ஏற்பாடு செய்து விட்டாயா? ஆகட்டும்.
உட்காருங்க, நான் காட்டுறேன். ஏ ஜில்ஜில் புல்புல்
அக்கா பத்து கோட்டிங் போயிருக்குமோ? பத்து கோட்டிங் போயிருக்குமோ? இரு அங்க பாரு. அடுத்தது வரப்போத்து கணக்காவா? கணக்காவா?
அறிவைக்கு உனக்கு ஏண்டா நாட்டிய மாதிரி கொண்டு வந்த வாயிலாத ஊம பெண்கள் வந்து.
நான் வாயிலாத பண்ணலாம்.
ஆமா,
ஐயா, அவங்க தமிழ்நாட்டிலே பேர் போனவங்க, வாய் அசைக்கிறதுல என்ன
என்ன பேர் போனவங்க? ஏய், ஒரு நாட்டிய மாதிரி எப்படி இருக்கணும்? ஆடலாம் பாடலாம்.
குத்து பாரு அசைக்கிறாங்க. அப்படியே பட்டாணி வாங்கி குத்து பாரு, ஆழு ஆழுன்னு அசைக்கிறாங்க.
என்ன ஆசுக்கிறாங்க? ஏய், பட்டாணி கிட்ட முட்டாள்.
ஆ ஆமா,
ஒரு நாட்டிய மாதிரிடா ஆடலாம் பாடலாம் அவளே தோல் இருக்க வேணும்.
ஆடல் பாடல் அபிநயம் மூணு காட்டணும்.
ஆமாங்க.
நீ வாரமா குறைங்க, உட்காருங்க.
யார பாருங்க.
அண்ணி நம்ம நாலு கால் தான் நாலு பேர் தான் டியூட்டியா? திருப்பி அடியா, இப்படி எடு, அப்பதான் ஃபுல்லா கவர் ஆகும்.
ஆ வாங்க சார், வாங்க வாங்க. வாலிப நண்பர்களே, வயதான பெரியவர்களே, வாங்க வாங்க.
நல்லா யோசிக்கிறீங்களே பயங்கரமா.
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ராத்திரில பார்த்தா ராஜா குட்டி, பகல்ல பார்த்தா பன்னி குட்டி. ஒண்ணு வாங்கினா ஒண்ணு பெரிய நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய். ஓ பையா சௌ ரூபாயா, ஏக் லேலோ ஏக் ஃப்ரீ, சௌ ரூபாய் சௌ ரூபாய். ஆவோ ஆவோ ஆவோ.
லாஸ்டா ஒரு ஹிந்திக்காரன் அவனை பார்த்து சொல்றான்.
ஏ லேலோ பையா.
என்னக்கா அப்படி கத்துற?
வாங்கடா, அக்கா வந்திருக்கேன்டா, ஏத்துங்கடா, டீ சாப்பிட்டீங்களாடா?
ஏய் ஸ்ரேயாஸ்,
டப்பா டப்பா டப்பா.
ஏச்சி வாய் மூடு, நான் மாலை போட்டிருக்கேன்.
என்ன நான் காப்பு கட்டிங்கிறேன்.
காப்பு கடிக்கிற எந்த கோயிலுக்கு?
நீ எந்த கோயிலுக்கு மாலை போட்டுக்கிறேன்?
நான் மேரி மாதாக்கு மாலை போட்டிருக்கேன்.
நான் பெருமாளுக்கு காப்பு கட்டிங்கிறேன்.
ஏ நல்லா கட்டுவீங்க காப்பு.
என்ன
ஆம்பளைங்க பெருமாள் காப்பு கட்டினா பார்த்ததே கிடையாது.
இனிமே கட்டுறேன் நாங்க.
இனிமே நல்லா கட்டி இனிமே நல்லா நீ கட்.
எனக்கு ஒரு சந்தேகம்,
என்னடா
மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
உனக்கு என்ன வாயில கட்டி வந்துட்டுக்குதானே?
இல்ல, வாயில பார்த்து வாங்கிட்டு
என் குரலே அது மாதிரி தான். என் வாய்ஸ் அது மாதிரி தான்.
தெருவில் நைட்ல பார்த்து நாய் ஊழணும்.
அது வீட்டுல இருந்தா தானே தெரிய போகுது, நாடகத்துக்கு வந்தவங்க தெரியாது.
அந்த மாதிரி தான் வாய், அந்த மாதிரி தான் வாய்.
டேய்,
அம்மோ
அது மேல பேசக்கூடாது. என்னண்டு ஏண்டா ஏண்டா
இல்ல, அது இது இருக்குது.
ரெண்டு வருஷமா உன் கூட தான் இருக்கிறேன். அப்பதான் கட்டாத காப்பி இப்ப எப்படி எப்படி கட்டுவேன்?
காலைல உப்பு காரி வாங்கின்னு வந்துடுறேன்,
ஏன்டா தெரியுது?
நேத்துக்கு
பேசிடுறேன் நாக்கு, அப்பதான் கரெக்டாக ஒரு வார்த்தை.
அப்படியா? போயிட்டு வரட்டா? பாய்.
வணக்கய்யா தாத்தா.
டேய் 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 டேய், யாரையும்
யார தாத்தான்ற?
என்ன பாத்துடா?
நான் கொம்பத்துல உட்காந்து தாத்தான்ற, தாத்தா தாத்தான்ற, தாத்தா வேலையை
ஆமா,
ராகுல்
பார்த்தானுங்க.
என்ன வேலை
நைனா, இந்த பாரு, அங்கேயே போய் உட்காந்துக்கோ.
அந்த தாத்தாவை கேளு,
இங்க உட்காந்துக்கோ, இங்க உட்காந்துக்கோ.
தாத்தா?
இல்லைன்னா
என்ன வேலை?
அவர் மறந்து முப்பது வருஷம்
கபியாண்ட போயிடு, கபியாண்ட போய்.
ஏய் அட பாவி, நான் தாத்தா என்ன வேலைன்னு கேக்குறேன், அவர் சிரிக்கிறாரா?
ஆகுது. என்ன அவர் மறந்து முப்பது வருஷம் ஆகுது.
ஆமா, எங்க?
ஞாபகம் வந்தா கூப்பிடுவாரு, போ யார் சொல்லி தருவாரு.
ஏய் சீ,
தாத்தா தாத்தா.
வணக்கம் சித்தப்பா.
ஐயா செத்துறப்ப செத்தப்ப, எங்க அப்பா எங்க அம்மால வச்சுங்கிறான்.
என்னடா கிடைக்கல மாமா.
ஏய் ஏய், என்ன பண்ற?
அட பாடி பாடி.
ஏய், அவளை பார்த்து கத்துங்க.
என்னடா? என்னண்டு
வந்தோடனே அவங்க வந்தோடனே மாமானு கூப்பிடுறப்ப
கூப்பிடு. அவ எப்படி தெரியுமா? அவ கூட பிறந்த அண்ணன் தவிர அவ அப்பா தவிர மிச்சம் எல்லாரையும் மாமா தான் கூப்பிடுவா.
நீங்க
டேய், நாங்களாம் அப்படி கிடையாதுடா. முன்ன பின்ன பழக்கலாத நாங்க யாரும் மாமான்னு கூப்பிட மாட்டோம்.
ஆமா தானே போட்டுக்கணும்.
முன்ன பின்ன பழக்கலாமா?
மாமான்னு கூப்பிட மாட்டோம், மாமான்னு கூப்பிடுவோம்டா.
பழக்கம்னா இது முன்ன, இது பின்ன.
ஏய், அட,
அந்த பொண்ணு படி கிடையாது. ஒரு வட்டம் இருக்கணும், வரவா இருக்கணும், ஒரு சந்தமா இருக்கணும், பந்தமா இருக்கணும், ஒரு கொடியா இருக்கணும், கோத்தியா இருக்கணும்.
ஒரு ஜாதியா இருக்கணும்,
போய்த்தாரு.
ஒரு ஜாதியா இருக்கணும், ஒரு கோத்திரமா இருக்கணும்டா. ஆக மொத்தம் பழக்கம் இருக்கணும், பழக்கம் இருக்கணும்டா.
ஆக மொத்தத்துல பழக்கம் இருக்கணும்யா.
டேய், ஆமா, எங்க
பழகணும், வாங்க பழகலாம். நான் கைவாசம் அங்கே பார்.
எங்கே பார்,
இவர் இதர் தேக்கோ பையா.
ఎక్కడ దేకో? ఆ దేకోవా?
ஆ, ఇక్కడ சூடு ಇಲ್ಲಿ ನೋಡು.
ఎక్కడ చూడు, ఎల్లి నోడు.
பின்னாடி ஜெல்லு ஓடுது.
ஏண்டா ஏண்டா, எனக்கு ஒரு சந்தேகம், இவங்கெல்லாம் ஆம்பளைங்களாடா?
ஜெல்லு ஓடு. என்ன அம்மா,
என்னடா
இவங்கெல்லாம் ஆம்பளைன்னு பார்த்தா தெரியாது.
பார்த்தா தெரியாது.
பாக்கோ பாக்கோ தெரியும்.
நான் வேணா போய் பார்த்துட்டு வரேன்.
நீ போய் பாப்பியோ இல்ல பைபாஸ் கூட்டு போய் என்னான்னு கேப்பியோ?
பாப்பியோ? ஏய் சீ போடா.
மாட
ஏய், அப்படியே இருந்தாலும் இருக்கட்டும்.
மாமா
ஏண்டா எதுக்காக எங்களை வர சொன்ன?
எங்களை அடுத்த காரணம் என்ன?
ஆடல் பாடல்
அப்படி ஆடினார்
அப்படி ஆனா எனக்கு என்னையா தருவேன்?
உள்ள சன்மானம் கொடுக்குறேன்.
தருவியா? வா போல. அப்படி
தருவேன்.
ம் என்ன ஆம்பளை மொத்தமே ஆம்பளைங்க.
கொல்ல. ரோட்டிலே.
ஆஹா.